வணக்கம். MKV Mushroom Farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். பொங்கல் நெருங்கி இருக்கு. இப்போ எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி பார்த்தீங்கன்னா, சேல்ஸ் இல்லை அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ பொங்கல் டைம்ன்றனால பெருசாக சேல்ஸ் இல்லை, மஷ்ரூம் வரதான் நிறைய மெசேஜ் ஆகுது. நெக்ஸ்ட் இப்போ 1 இயர் 1 வீக்குக்கு முன்னாடி சுத்தமாக சேல்ஸ் இல்லை. நெக்ஸ்ட் பொங்கல் டைமில் அந்த 1 வீக் வந்து சுத்தமாக சேல்ஸ் இருக்காது. ஸோ என்ன பண்ணலாம்? பெட்ஸ் நிறையா போட்டாச்சு, காளான் வந்துக்கிட்டு இருக்கு, என்ன பண்ணலாம்? காளான் வந்து எடுத்து விட்டுலாமா பட்ஸ் வரும்போது வேஸ்ட் ஆகாமல், இல்லை என்ன பண்ணலாம், சேல்ஸ் என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் அது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நிறைய பேர் என்கிட்ட முன்னாடியே கேட்டிருந்தீங்க. ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி கேட்டவங்களுக்கே நான் அப்பயே சொல்லியிருந்தேன். ஸோ உங்கள் சேல்ஸ் உங்கள் ஏரியாவில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு கணக்கு படிங்க. ஒரு 20 டேஸ் 15 டேஸ் அந்த ஆவரேஜ் ஃபஸ்ட் ஈல்டு வராமல் மேபி நீங்கள் பெட்டு போகிற நிப்பாட்டிங்க, ஒரு 10 டேஸ் நிப்பாட்டிங்க. ஸோ நிப்பாட்டிட்டீங்கன்னா ஓரளவுக்கு ஃபஸ்ட் ஈல்டு பெருசாக இருக்காது. செகண்ட் ஈல்டு தேர்ட் ஈல்டுன்றபோது உங்களோட ரெகுலர் போகிறதுல கொஞ்சம் கொஞ்சம் மூவ் பண்ணி கொண்டு போயிடலாம். ஸோ அப்படின்னால பெரிய பிரச்சனை இருக்காது. நீங்கள் ஃபஸ்ட் ஈல்டு வரதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணால் போதும். நமக்கு மேஜரான அதிகப்படியான காளான் வந்து ஃபஸ்ட் ஈல்டில் தான் வரும். ஸோ அப்படின்றதுனால நீங்கள் ஃபஸ்ட் ஈல்டில் வந்து ஸ்டாப் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட் ஈல்டு வரதை வந்து குறைச்சிட்டிங்கன்னா போதும். ஸோ உங்களுக்கு வந்து பெருசாக கம்ப்ளைண்ட், சேல்ஸ் ஆகுன்ற கம்ப்ளைண்ட் இருக்காது. ஃபஸ்ட் ஈல்டு இல்லாமல் மஷ்ரூம் டவுன் ஆயிரும். நீங்கள் வரக்கூடிய செகண்ட் ஈல்டு தேர்ட் ஈல்டில் வச்சு ஈஸியாக மேனேஜ் பண்ணி கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி நிறைய பேர் வந்து ஒரு சில நிறைய இடங்கள்ல பொங்கல் டைமில் சேல்ஸ் கிடையாது. ஏன்னா பொங்கல் டைம் அப்படின்ற போது எல்லாருமே வந்து அதுதான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. தவிர மஷ்ரூம் பெருசாக மூவ் ஆகாதான் செய்யாது ஒரு சில இடங்கள்ல. ஸோ ஓகேங்களா. மதுரையை பொறுத்தவரையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு ரெகுலர் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஸோ நான் என்னோட ஃபார்மை பொறுத்தவரையும் ரெகுலராக மூவிங் இருக்கும், மூவிங் தான் இருக்கும், பெருசாக இது இருக்காது. பட்டு நிறைய வியாபாரிங்க சேல்ஸுக்கு போக மாட்டாங்க. ஸோ அந்த ரீசன்னால டவுன் ஆகும். பட் அதுக்கேற்றாப்புல வேற இடத்துல நம்ம அரேஞ்ச் பண்ணி சேல்ஸ் பண்ணிடுவோம். ஓகேங்களா. சேல்ஸ் பண்ண முடியாதவங்க ஒன்று முன்னாடியே வந்து ப்ரொடக்ஷன் டவுன் பண்ணியிருக்கணும். நான் ரெகுலராகவே பொங்கல் டைமில் போகாதுன்னு உங்களுக்கு ஐடியா இருந்துச்சு தெரியும் அப்படின்னா நீங்கள் முன்னாடியே ஸ்டாப் பண்ணிருக்கணும். இல்லை ஸ்டாப் பண்ணலை, பெட்டு போட்டு ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஏற்றிட்டீங்க, ஃபார்மிங்கில் இருக்குது இப்போ அப்படின்னா, ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பச்சு வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்ததுக்கப்புறம் அந்த பச்சை உடச்சி விட்றதுக்கு பச்சு வராமல் பார்த்துக்கலாம். இப்போ இந்த பெட்டை பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு 10 டேஸ்க்கு மேலே உள்ள பெட்டு தான், ஃபுல்லாக ஃபார்மிங்கில் இருக்குது. இப்போ வந்து இதில் வந்து பச்சு வந்துடும். இப்போ நெக்ஸ்ட் பொங்கல் 1 வீக்கில் வந்து கண்டிப்பாக பச்சு வந்துடும். இதில் கிட்டத்தட்ட இந்த செட்டு ஃபுல்லாமே ஃபார்மிங்கில் இருக்குது, ஃபார்மிங் இருக்கு ஆயிருக்க செட்டு தான். ஸோ இதில் ஸ்டார்டிங்லேருந்து பச்சு சச்சன் வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா. பட் இதில் நம்ம பச் வர முடியாமல் டவுன் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு கொஞ்சம் சேல்ஸ் டவுன் ஆகும் பொங்கல் டைம் அப்படின்றனால. ஸோ அதனால என்ன பண்ணணும்னா, நம்ம ஆவரேஜ் ப்ரொடக்ஷன் வந்து டெய்லி ஒரு 20 கேஜி வருது அப்படின்னா ஒரு 10 கேஜி வந்து நம்ம சமாளிச்சிடலாம். 20 கேஜி வரும்போது நம்மளால கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் ஸ்ப்ரே பண்ண மாட்டோம். இப்போ நார்மலாக வந்து நீங்கள் ஃபார்மிங்கில் இருக்குது அப்படின்னா ஒரு 12 நாளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒயிட்டாக ஃபார்ம் ஆயிரும். ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வாட்டர் ஸ்ப்ரே ஆரம்பிச்சிடலாம். வாட்டர் ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஒரு 5 டேஸ் 15 to 18 நாள் உங்களுக்கு ஈல்டே வந்துடும். ஸோ ஃபார்மிங் ஆயிடுச்சு, ஒரு 10-12 நாள் ஆயிடுச்சு அப்படின்னா இதுதான் கான்செப்ட். இது கரெக்டாக பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஈல்டு வந்துடும். இதே வந்து நமக்கு பட்ஸ் வேணாம், ஒரு 1 வீக் தள்ளி போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்டர் ஸ்ப்ரே பண்ணாதீங்க. ஒரு 12 நாள் ஆனது ஒரு 15-18 நாள் வரைய நீங்கள் ஸ்ப்ரே பண்ணாமல் தாராளமாக இருக்கலாம். ஸோ அப்படி பண்ணாமல் இருந்தாலும் உங்களுக்கு மஷ்ரூம் வர்றதுல எந்த ஒரு பெருசாக கம்ப்ளைண்ட்லாம் ஆகாது. நல்லா ஃபார்மிங் ஆகிட்டே இருக்கும். நல்லா ஃபார்மிங் ஆகிட்டு தான் இருக்குமே தவிர உங்களுக்கு வேற எதுவும் கம்ப்ளைண்ட்லாம் ஆகாது. அந்த டெம்பரேச்சர் ஆனால் வெளியே வந்தால், அதாவது மஷ்ரூம் வெளியே வர்றதுக்கான டெம்பரேச்சர் வந்தால் மட்டும்தான் அது வந்து வெளியே வரும். ஸோ அது வரையும் மஷ்ரூம் வெளியே வரும். சில நேரம் இந்த கிளைமேட் ஏற்றாப்புல நீங்கள் ஃபாகர் ஸ்ப்ரே பண்ணாமலே வரும். பட் அது பிரச்சனை கிடையாது, மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஒன்று ரெண்டு வரது பிரச்சனை இல்லை. மற்றபடி நீங்கள் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா கண்டிப்பாக டக்குன்னு அந்த 15-18 நாளில் ஈல்டு வந்துடும். ஸோ அப்போ அந்த டைமில் வரும்போது நம்ம சேல்ஸ் பண்ணாமல் கஷ்டப்படுறதுக்கு, காளானை ஃபுல்லாக வேஸ்ட்டாக உடச்சி கீழே போடுறதுக்கு, இல்லை பச்சை உடைக்கிறதுக்கு நீங்கள் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணாமல் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் வீக்கில் நீங்கள் பெட்ஸில் வந்து மஷ்ரூம் வந்துடும் நீங்கள் பயப்பட்டீங்க அப்படின்னா, ஸோ இந்த வீக்லேருந்து நெக்ஸ்ட் வீக் ஃபர்ஸ்ட் ஈல்டு வருது இல்லையா, ஸோ அந்த பெட்டுக்கு வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணாங்க, ஸ்டாப் பண்ணிடுங்க. இப்போ நம்மளை பொறுத்தவரைய, ஸோ நான் வந்து ஃபாகர் இன்ஸ்டால் பண்ணுறவங்களை பொறுத்தவரைய லேயர் லேயராக வந்து அதை நம்ம ஆன் ஆஃப் கேட்லாக்லாம் கொடுத்து நீட்டாக பண்ணியிருப்போம். அதாவது நீங்கள் டெய்லி போடுற பெட்டை டெய்லி கூட ஒவ்வொரு பேஜாக நீங்கள் வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கான கேட்லாம் கொடுத்துருப்போம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ அது அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் ஒரே இதில் மொத்தமாக மோட்டர் போட்டு பண்ணிக்கிறீங்க, அது கஷ்டம். பட்டு இந்த மாதிரி நீங்கள் லேயர் லேயராக யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த ஃபார்மிங்லேருந்து ஈல்டு வரக்கூடிய பெட்ஸில் வந்து ஆஃப் பண்ணிக்கிங்க. ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கூலிங் ஆகாது, அந்த அளவுக்கு அதுக்கு தேவையான டெம்பரேச்சர் வராது, காளான் வெளியே வராது. ஸோ அதுதான் பெஸ்ட்டான ஐடியா. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீக் பொங்கலுக்கு ஈல்டு வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீக்ல இருந்தே அந்த அடுத்த வாரம் வரக்கூடிய ஸ்டேஜில் இருக்கக்கூடிய பெட்ஸுக்கெல்லாம் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுற ஸ்டாப் பண்ணிங்க. ஸ்டாப் பண்ணாலே போதும், அடுத்த வாரம் காளான் வராது. வராது அப்படின்னா செகண்ட் ஈல்டு தேர்ட் ஈல்டு வரும். கம்மியான வரும்போது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஈல்டு தான் நமக்கு அதிகப்படியான வரும், அது நிறைய வேஸ்டேஜ் தான், வேஸ்ட் தான். இன்னொன்று பச்சு வந்துடும், பச்சை நான் உடச்சு விட்டலாம், அடுத்த ஒரு 2-3 நாள் வந்துருன்னு சொல்றாங்க, அதனால பச்சு வந்ததுக்கு நான் உடச்சு விட்டுக்கிறேன். எதுக்கு பார்த்தாலும் பச்சு வந்து அதை போய் உடச்சு விட்டு வேஸ்ட் ஆகுறீங்க? பச்சு வந்து வளர்க்குறதே ரொம்ப கஷ்டம், அது வந்ததுக்கப்புறம் உடச்சு விட்டு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். அதனால வர வைக்க வேண்டாம். அது உடச்சு விட்டாலும் உங்களுக்கு வர்றதுக்கு எப்படியும் ஒரு 5 டேஸ் 6 டேஸ் ஆகும். அதாவது செகண்ட் ஈல்டு மாதிரி தான். சரிங்களா? ஸோ அது வர 5-6 டேஸ் மேலே ஆகும். அந்த டைம் கொடுக்குறதுக்கு நீங்கள் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணாமல் ஸ்டாப் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து அது டைம் எடுத்துக்கிறோம். இப்போ நெக்ஸ்ட் வீக் வேணாலும் இந்த வீக் ஸ்டாப் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ பொங்கல் டைம்ல தண்ணி தெளிக்க ஆரம்பிங்க. பொங்கல் ஒரு ஒரு 2-3 நாள்ல தண்ணி தெளிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் வீக் பாதி தண்ணி தெளிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்த வாரத்தை வந்து உங்களுக்கு ஈல்டு வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் எப்பயும் போல சேல்ஸை பார்க்க ஆரம்பிச்சிடலாம், நார்மலாக ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் கான்செப்ட். நிறைய பேர் வரிசையாக கால் பண்ணி இந்த டைம்ல கேட்கக்கூடிய கேள்வி இதுதான். பொங்கல் டைம் சேல்ஸ் ஆகலை, சேல்ஸ் ஆகலை, சேல்ஸ் ஆகலை. நான் முன்னாடி இப்போ லாஸ்ட் மந்த்லாம் பார்த்தீங்கன்னா காளான் பத்தலை, எல்லாருமே மாற்றி மாற்றி எனக்கு பத்தலை உனக்கு பத்தலைன்னு சொல்லிக்கிங்க. இப்போ வரிசையாக கால்ஸ் நிறையா வருது. ஜி எனக்கு காளான் நிறையா இருக்குதா, மாற்றலாமா, சேல்ஸ் ஆகலை அப்படின்ட்டு. இதுதான் ரீசன். சேல்ஸ் ஆகாத காரணம் வந்து பொங்கல் வந்து இருக்கு இல்லையா, ஸோ எல்லாருமே அந்த பர்ச்சேசிங் அப்படி இப்படின்னு போகிறனால கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ 2 வீக்ஸ் தான் அட்ஜஸ்ட் பண்ணால் அது அதுக்கப்புறம் மூவ் பண்ணிடலாம். பாருங்க. ஸோ வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா கான்டாக்ட் நம்பர் தரேன், கால் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு நிறைய வீடியோஸ் போடணும், பட் டைம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய். ஹாப்பி பொங்கல்.